வீட்டு பாடம்லாம் கிடையாதா? உள்ளே ஒரு லாக்கர் இருக்குமா, பேரை சொல்லி அந்த லாக்கர்ல வச்சுட்டு வரும்போது எடுத்து படிச்சுக்க வேண்டியதானா? அதுக்கப்புறம் உனக்கு ஓட தெரியுமா, ஆட தெரியுமா, பாட தெரியுமா பண்ணுன்றாரு. என்னடா கதை இது? என்னடா பித்தலாட்டம் இது?
மதுரையில கலைஞர் கருணாநிதி பேர்ல வந்து இப்ப நூலகம் கட்டிருக்காங்க. பல லட்சக்கணக்கான மாணவர்கள் இங்கே படித்திருக்காங்க.
உனக்கு எப்படி மதுரையில கட்டின கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை பத்தி அருமை புரிய போகுது?
டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படிக்கிறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எந்த ஒரு நோட்ஸுமே இல்லாமல் இல்லை, எல்லாமே எங்களுக்கு வந்து இந்த இடத்துல கிடச்சிச்சு.
உனக்கு மண்டையில மூளை இருந்தா புரியும்.
இப்ப ஆணவம் படிக்க போனானா பூரா லவ்வர்ஸ் பார்க்க படிச்சிட்டு இருக்கான். எல்லாம் ஏசி குடு குடுன்னு வெயிலுக்கு போட்டு வச்சுக்குது.
சாட்டை சொல்றாரு பாருங்க, எனக்கு செம்ம ஆவேசம் பாருங்க.
ரெண்டு புத்தகத்தை வச்சுக்கிட்டு அப்புறம் இன்னைக்கு என்ன வீரதீர சுரா போவோமா இல்ல அதுக்கே போவோம். இப்படி
அங்க என்ன நடக்குதுன்னா அப்படின்னா லவ்வர்ஸ் பார்க் ஆயிடுச்சான். விபச்சாரிகளுக்கு விபச்சார புத்தி தான் வரும், நல்ல புத்தி வருமா?
எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ யூபிஎஸ்சில இருந்து எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சில இருந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குமே இங்க நிறைய புக்ஸ் இருக்கு.
நல்ல புத்தி வருமா?
இங்க காலையில நாங்க எட்டு மணிக்கு வந்துட்டோம்னா சாயங்காலம் நைட் எட்டு மணி வரைக்கும் இல்லை ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் நாங்க இருந்து படிச்சுட்டு தான் போவோம்.
சார் சத்தியமா சொல்றேன் சார், என் நண்பர்கள் இருந்து உறவினர்கள் வரைக்கும் படித்து டிஎன்பிஎஸ்சியில படிச்சு பாஸ் பண்ணி இன்னைக்கு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காங்க சார்.
குடும்பம் பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பம் தான். அப்பா, பெரியப்பா எல்லாருமே விவசாயம் தான்.
பல வருடங்கள் கடந்து வந்த வறுமை ஒரே ஒரு ஜாப்ல இல்லாம போச்சு சார்.
இந்த லைப்ரரி திறந்ததுலேருந்து இங்கே தான் வந்துருக்கேன். ஒரு எஸ்எஸ்சியில் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் சிபிஐ சப் இன்ஸ்பெக்டராக செலக்ட் ஆயிருக்கேன்.
உண்மையில சொல்றேன், அதிமுக திமுக இந்த ரெண்டு ஆட்சியிலுமே மாவட்டத்துல இருக்கக்கூடிய முதன்மை நூலகம் இருக்கும் இல்லையா, அந்த நூலகத்துல அரசு தேர்வாணையம் நடத்தக்கூடிய, தமிழ்நாடா இருக்கட்டும் மத்திய அரசா இருக்கட்டும் நடத்தக்கூடிய அரசு வேலை வாய்ப்பிற்கான போட்டி தேர்வுகள்ல எப்படி பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துறாங்க. பல மாணவர்கள் படிக்கிறாங்க. அதுவும் மதுரை நூற்றாண்டு நூலகத்துல எல்லா வகையான நோட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அது மூலம் படிச்சு பாஸ் பண்ணவர்கள் எல்லாம் கூட்டு வச்சு மாவட்ட ஆட்சியர்கள் ஒரு சான்றிதழ் வரைக்கும் வழங்குறாங்க. இதெல்லாம் உனக்கு எங்க தெரியும்?
போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார்.
நீ விஜயலட்சுமி அட்ஜஸ்ட் பண்ணி அண்ணன் கூட எப்படி சேர்க்கறதுலயே நீ குறியா இருந்தா உனக்கு எப்படி படிப்பை பத்தி எல்லாம் தெரியும்?
நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தேன்.
நீ தான் எரும மாடு மேய்க்கிறதுல தானே.